அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை முதல் நாளில் இப்படி விளக்கேற்றி பாருங்கள், நீங்கள் நினைத்தது கட்டாயம் நடக்கும். கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. கார்த்திகை முதல் நாள் அப்படின்னாலே சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவது தான் நம்ம நினைவுக்கு வரும். கார்த்திகை முதல் நாள் அப்படிங்கிறது சிவபெருமான், முருகப்பெருமான் இந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கும் மிக உகந்த மாதம். கார்த்திகை முதல் நாள் 17/11/2025 திங்கட்கிழமை சோமவார விரதத்தோட வர்றது கூடுதல் சிறப்பு. கார்த்திகை முதல் நாளான இன்று சிவபெருமானை மனதில் நிறுத்தி சோமவார விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம எதையாவது ஒண்ணு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். கார்த்திகை மாதம் இறைவனை ஜோதி வடிவத்துல வழிபட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் கார்த்திகை மாசத்துல எல்லா நாட்களும் காலையும் மாலையும் நம்ம நிலவாசல்ல 2 தீபம் ஏத்திட்டு பூஜை அறையில 2 தீபம் ஏத்துறது ரொம்பவே விசேஷம். மகாவிஷ்ணு தூக்கத்திலிருந்து கண் விழித்த மாதம் கார்த்திகை மாதம். அந்த டைம்ல நம்ம வீடுகள்ல விளக்கேற்றி மங்களகரமா வச்சிருந்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கார்த்திகை மாசம் முழுக்க தொடர்ந்து தீபம் ஏத்திட்டு வந்தோம் அப்படின்னா வீடும் வாழ்க்கையும் ஒளிமயமா மாறும் அப்படின்றது நம்பிக்கை. மாசம் முழுக்க நம்மளால தீபம் ஏத்த முடியல அப்படின்னாலும் கார்த்திகை முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நம்ம தீபம் ஏத்திட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். கார்த்திகை முதல் நாள் அன்று மறந்தும் செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றத பார்க்கலாம். கார்த்திகை முதல் நாள் மறந்தும் அசைவம் சாப்பிட்றதோ இல்லை சமைக்கிறதோ கூடாது. தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றுவதை நம்ம கட்டாயம் தவிர்க்கணும். விளக்கேற்றி முடிச்சதும் விளக்க ஊதி அணைக்க கூடாது. ஒரு மலர் வச்சு நம்ம அதை மலையேற்றணும். கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்னைக்கு விளக்கு தொலக்கக்கூடாது. கார்த்திகை மாசம் முதல் நாள் அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் வீட்டுல விளக்கேற்றாம வீடை பூட்டி வச்சுட்டு வெளியில போகக்கூடாது. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மாதவிலக்கு நேரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண் தீபம் ஏற்றாம வீட்டில் இருக்கிற மற்றவங்க யாராவது கட்டாயம் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து கார்த்திகை மாதத்துல தீபம் ஏத்திட்டு வந்தோம் அப்படின்னா ஐயப்ப சாமியோட அருள், பெருமாளுடைய அருள், சிவபெருமானுடைய அருள், முருகருடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். நல்லதே நினைக்கலாம், நல்லதே நடக்கும். நன்றி.